தமிழுறவுகள் அத்தனை பேருக்கும் வணக்கம். சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னத்தை கர்நாடகா மாநிலத்தைச் சேர்ந்த பாரதிய அகத்தியா பார்ட்டி என்ற கட்சிக்கு தேர்தல் ஆணையமானது ஒதுக்கியிருந்தது. இதனால் நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் கிடைக்குமா என்ற கேள்வி எழும்பியிருந்தது. இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் பாசறை சின்னத்தை மீட்கும் பணியில் சட்ட ரீதியாக தங்களது முயற்சியை எடுத்து வருகின்றனர். இது ஒருபுறம் இருக்க, மறுபுறம் விவசாய சின்னம் முடக்கியிருந்த போது savukku media நிறுவனரான சவுக்கு சங்கர் அவர்கள் சின்னத்தை முடக்கிய பாஜக கட்சியை திட்டாமல் மாறாக அண்ணன் சீமான் அவர்கள் மீதும் நாம் தமிழர் கட்சியினர் மீதும் உள்ள வெறுப்பையும் வன்மத்தையும் வெளிப்படுத்தியிருந்தார்.
கவனமா இருக்கணும் முத்தலீஃப். சி சி இதை பாரு, நீங்க பாரதி பிஜேபி இதை பண்ணுச்சான்னு கேட்டீங்கன்னா பண்ணிருக்கலாம், எனக்கு தெரியாது. பண்ணதான் செய்வான், பண்ணதான் செய்வான். ஒரு கட்சி எட்டு பர்சன்ட் வாங்கி ஏழு பர்சன்ட் வாங்கியிருக்கீங்க, அடுத்து வளரக்கூடிய கட்சி சின்னத்தை கூட காப்பாத்தலன்னா தமிழ்நாட்டை எப்படியா காப்பாத்தீங்க?
தமிழ்நாட்டில் பிஜேபியோட பெரிய கட்சிங்க.
ஆ.
இந்த நிலையில் சவுக்கு சங்கர் அவர்களின் இக்கருத்திற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக நேற்று இடும்பாவனத்தில் வேட்பாளர்களை அறிமுகப்படுத்திய அண்ணன் சீமான் அவர்கள் தனது பாணியில் தனது பதிலடியை கொடுத்துள்ளார்.
அதுல இப்படி அநியாயமா வஞ்சித்து அந்த சின்னத்தை எடுத்துட்டு போயிட்டாங்கிறவனை திட்டுறதுக்கு பதிலா சின்னத்தையே காப்பாற்ற முடியல, இவர் என்னத்தை நாட்டை காப்பாத்த போறாரு அப்படின்னு. உன் வீட்டுல முதல்ல ஒரு கிண்ணத்தை காப்பாத்துறாடே, என்னை வந்து சின்னத்தையே காப்பாத்து, இவர் இப்படி நாட்டை காப்பாத்துவாரு. செத்து போனேன் அநியாயமா அப்படி செத்து போயிட்டேடா டே, நீ எல்லாம் என்னடா அப்படின்னு என்னைய திட்டு செத்தவனை வெட்டினவனை விட்டுவிட்டு செத்தவனை போட்டு இவன் ஒரு ஆள் என்னடா அப்படி செத்து போய் கிடக்குற, வெட்டினவனை விட்டுறது, சின்னத்தை தூக்கிட்டு போனவனை திட்டாம ஏண்டா அவரை அவரோட ஆண்மகனா இருந்தா நேரம் நின்று நீ கத்தி வச்சிருக்க நானும் கத்தி வச்சுக்கிறேன், நீ கடப்பாரை வச்சிருக்க நானும், நீ கோடாரி வச்சிருக்க நானும் கோடாரி, நீ எல்லாத்தையும் காளி மாதிரி ஆறு கைக்கு ஒரு அருவா வச்சுக்கிற, நான் வெறுங்கையோட நிக்கணும்ன்ற, சரி வாடா வெறுங்கையோட மோதுவோம் வா. அது முக்கியம் இல்லை. என் தம்பி தங்கைகளுக்கு, என் உடன் பிறந்தார்களுக்கு, என் அன்பு பிள்ளைகளுக்கு சொல்வேன், நீ தனி மனிதனை தலைமை ஏற்க தலைமை ஏற்கக்கூடாது, தத்துவத்தைத்தான் தலைமை ஏற்கணும்.